பெரும்பாக்கம் பகுதிக்கே பெருமை சேர்க்க போகும் பெண்மணிக்கு எம்எல்ஏ வாழ்த்து. சென்னை அடுத்த பெரும்பாக்கம் எட்டடுக்கு ஹவுசிங் போர்டு பகுதியில் இருபத்தி ஏழு வயதுடைய பூர்ணிமா சோபி என்ற தம்பதியினர் ஐந்து வருடமாக வசித்து வருகின்றனர். இவர்களை மேடை நடன கலைஞர்கள் என கூறுவார்கள். இவர்களுக்கு எட்டு வயதுடைய ரோஷன் என்ற ஆண் குழந்தையும் ஐந்து வயதுடைய ஜோஸ்னி என்ற பெண் குழந்தையும் உள்ளது. இவர்கள் தன் நடன திறமையை பல வருடங்களாக பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பாகும் டிஜேடி என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக நுழைவுப் போட்டியில் பங்கு பெற்றனர். இந்த நுழைவுப் போட்டியில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். இதில் பன்னெண்டு போட்டியாளர்களை மட்டும் ஜீ தமிழ் டிவி தேர்வு செய்தது. அந்த பன்னெண்டு போட்டியாளர்களில் ஒருத்தராக பூர்ணிமா சோப்பி தேர்வு செய்யப்பட்டு ஜீ தமிழ் டிவியில் டிஜேடி என்ற நிகழ்ச்சியில் கலக்கி கொண்டு வருகிறார். இந்நிலையில் பெரும்பாக்கம் பகுதியில் இருந்து இது போன்ற இடத்திற்கு இவர் திறமையால் சென்றதால் பெரும்பாக்கம் பகுதிக்கே பெருமை சேர்க்க போகும் பெண்மணி என இவரை அழைக்கின்றன பெரும்பாக்கம் பகுதி மக்கள். அது மட்டுமல்லாமல் அதே பெரும்பாக்கம் பகுதியில் வசிக்கும் டிசம்பர் மூன்று மாற்றுத்திறனாளிகள் இயக்கத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தின் நிர்வாகிகள் பூர்ணிமா அவர்களின் திறமையை சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்களிடம் தெரியப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் பூர்ணிமா அவர்களை நேரில் வரவைத்து அவருக்கு சால்வைகள் போற்றி ஊக்கத்தொகையை வழங்கி உங்களுடைய வெற்றி சோழிங்கநல்லூர் தொகுதிக்கே பெருமை சேர்க்க வேண்டும் என கூறி அவர்களுடன் உரையாடினார் எம்எல்ஏ.
சிரமத்தையும் தாண்டி அவங்க கலைஞர் கலையை வந்து.
என்ன இப்போ அது அது இன்டர்வியூலாம் வச்சு தான் பண்ணுவாங்களா? எப்படி அதும்மா?
ஆடிஷன் மாதிரி வச்சுருக்காங்க சார்.
ஆ.
ஐயாயிரம் பேரில் பன்னெண்டு பேர் எடுத்தாங்க. பன்னெண்டு பேரில் ஒரு ஆளாக
ம். ஐயாயிரம் பேரில் பன்னெண்டு பேர், அது பன்னெண்டு பேரில் ஒரு ஆளா?
ஒரு ஆ ஒரு ஆள்
அப்போ மீதி பேர்லாம்?
ஃபில்ட்ரு பண்ணியிருப்பாங்க.